12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.5இல் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு சிறுவன் y equal to ax square plus bx plus c என்ற பாதையில் -6, 8, -2, -12 மற்றும் 3, 8 எனும் புள்ளிகள் வழியாக செல்கிறான். P of 7, 60 என்ற புள்ளியில் உள்ள அவனுடைய நண்பனை சந்திக்க விரும்புகிறான். அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பானா? காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்தி தீர்வு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. சிறுவன் செல்லக்கூடிய பாதையானது y equal to ax square plus bx plus சிங்கிற சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று புள்ளிகள் வழியாக செல்கிறதா கொடுக்கறதுனால மூன்று புள்ளிகளையும் சமன்பாட்டில் பிரதியிட்டு மூன்று சமன்பாடுகள் கணக்கிடலாம். அந்த மூன்று சமன்பாடுகளையும் காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்தி தீர்த்து மாறிகள் ஏ மற்றும் பி மற்றும் சியின் மதிப்பென்னான்னு கணக்கிடுவோம். அந்த மதிப்புகளை சமன்பாட்டில் கொடுக்குறப்ப நமக்கு சமன்பாடு கிடைக்கும். சிறுவனானவன் அவனது நண்பனை சந்திக்க விரும்புவதாக கொடுத்துருக்குறாங்க. நண்பன் இருக்கக்கூடிய புள்ளியானது 7, 60 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புள்ளியை சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப அந்த புள்ளியானது சமன்பாட்டை சமன் செய்தது அப்படின்னா சிறுவனானவன் நண்பனை சந்திப்பான்னு தீர்வு கொடுக்கலாம். அல்லது சமன்பாட்டை P of 7, 60ங்கிற புள்ளி சமன் செய்யவில்லைன்னா நண்பனை சந்திக்கவில்லைன்னு தீர்வு எழுதலாம். தீர்வில் முதல்ல நம்ம கொடுக்கக்கூடியது சமன்பாடு என்ன? Y equal to ax square plus bx plus c, சிறுவன் செல்லக்கூடிய பாதையின் சமன்பாடு. மூன்று புள்ளிகளையும் இந்த சமன்பாட்டில் பிரதியிடலாம். முதல் புள்ளி -6, 8. புள்ளி எனும் பொழுது முதல் மதிப்பு எக்ஸையும் இரண்டாவது மதிப்பு ஒய்யையும் நமக்கு குறிப்பிடும். எக்ஸ் கமா ஒய்இ, ஒய்யின் மதிப்பு 8, ஏ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக -6 whole square plus b into எக்ஸுக்கு -6 ப்ளஸ் சி. 8 ஈக்குவல் டு -6 வர்க்கப்படுத்துகிறப்ப -6 பெருக்கல் -6 36 a plus into minus minus 6 b plus c. 36 a minus 6 b plus c equal to 8. இதை சமன்பாடு 1ன்னு குறிப்பிடலாம். இதே போல் இரண்டாவது புள்ளியை பிரதியிடுவோம். இரண்டாவது புள்ளியானது -2, -12. ஒய்க்கு பதிலாக -12, ஏ இன்ட்டு எக்ஸின் மதிப்பு -2 whole square plus b into எக்ஸின் மதிப்பு -2 plus c. -12 equal to minus into minus plus 2 பெருக்கல் 2 4 a plus into minus 2 b plus c. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதுகிறப்ப 4 a minus 2 b plus c equal to -12. இந்த மதிப்பை சமன்பாடு 2ன்னு குறிப்பிடலாம். அடுத்து மூன்றாவது புள்ளியை பிரதியிடுவோம். 3, 8, ஒய்யின் மதிப்பு 8, ஏ பெருக்கல் எக்ஸுக்கு பதிலாக 3 whole square plus b into 3 plus c. 8 equal to 9 a 3 b plus c. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதுகிறப்ப 9 a plus 3 b plus c equal to 8.
இது சமன்பாடு 3. இந்த மூன்று சமன்பாடுகளையும் காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்தி தீர்வு கணக்கிடுவதற்கு மூன்று சமன்பாடுகள்லையும் ஏ என்ன பி என்னன்னு எழுதிடலாம். அதாவது அணி வடிவத்தில் எழுதலாம். ஏ என்பது ஏபிசி என்ற மாறிகளின் கெழுக்கள். முதல் சமன்பாட்டில் மாறிகளின் கெழுக்களானது 36 -6 1. இரண்டாவது சமன்பாட்டில் மாறிகளின் கெழுக்களானது 4 -2 1. மூன்றாவது சமன்பாட்டில் 9 3 1. அடுத்து பி. பி என்ற அணியானது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகளை குறிப்பிடும். முதல் சமன்பாட்டில் 8, இரண்டாவது சமன்பாட்டில் -12, மூன்றாவது சமன்பாட்டில் 8. இதிலிருந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதுவோம். விரிவுபடுத்தப்பட்ட அணி என்பது A slash B. A என்ற அணியோட பியை இணைக்கலாம். ஏ என்ற அணி 36 -6 1, 4 -2 1, 9 3, ஒரு ஸ்லாஷு. பி என்ற அணியானது 8 -12 8. இதற்கு சமான அணியானது முதல் நிறையில முதல் உறுப்பு 1 இருந்தது அப்படின்னா நம்ம அதாவது எந்த முறையில் தீர்வு கணக்கிட போகிறோம், பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எண்கள், இந்த மூன்று எண்களையும் மூன்று இடத்துல இருக்கக்கூடிய உறுப்புகளையும் 0 பண்ணணும். அப்படி 0 பண்ணுறதுக்கு முதல் எண்ணை 0 பண்ண R1ல இருக்கக்கூடிய முதல் எண்ணை எடுத்துக்கலாம். அந்த உறுப்பு 1 இருந்ததுன்னா R2லையும் R3லையும் இருக்கக்கூடிய முதல் எண்ணை ஈஸியாக 0 பண்ணிக்கலாம். இங்கே 1 இல்லை, மற்ற நிறைகள்லையும் 1 இல்லை அப்படிங்கிறதுனால இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய 4 முதல் நிறைக்கு மாற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக தீர்வு கணக்கிடலாம். அந்த நிபந்தனையை முதல்ல பயன்படுத்துகிறோம். என்ன பயன்படுத்த போகிறோம்? 4 -2 1 -12, அதாவது R1 interchanging R2. முதல் நிறையையும் இரண்டாவது நிறையையும் இடம் மாத்திரம். 36 கீழே வருது. 36 -6 1 8, 9 3 1 8. இனி R2ல இருக்கக்கூடிய இந்த முதல் உறுப்பு R2ல இருக்கக்கூடிய 36ஐயும் R3ல இருக்கக்கூடிய 9ஐயும் R1ல இருக்கக்கூடிய 4 பயன்படுத்தி 0 பண்ணுறோம். அதற்கான நிபந்தனையை கொடுத்துக்கலாம். R1ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது அப்படியே இருக்கும். -12. R2ல இருக்கக்கூடிய 36 0 பண்ணுறோம். அப்போ R2 gives R2 minus 4 36 ஆகணும்னா 9ஆல் பெருக்கிக்கலாம். ஒரே குறியாக இருந்தால் கழிக்கலாம். -9 R1. R3ல இருக்கக்கூடிய 9 0 பண்ணுறதுக்கு R3யை 4ஆலையும் R1 9ஆலையும் பெருக்கிக்கலாம். எனவே நிபந்தனையானது 4 R3 -9 R1. 36 -36 0. அடுத்தடுத்த எண்களுக்கு தீர்வு கணக்கிடுறப்ப R2ல -6 -9 பெருக்கல் R1 -2, minus into minus plus 18 -6 எனும் பொழுது மதிப்பு 12. 18 -6 எனும் பொழுது 12. அடுத்த உறுப்பு 1 -9 பெருக்கல் R1 ஆனது 1, 1 -9 -8.
அடுத்த எண் 8 மைனஸ் 9 பெருக்கல் R1 ஆனது மைனஸ் 12, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 12 பெருக்கல் 9 எனும் பொழுது 108. ஸோ 108 ப்ளஸ் 108 ப்ளஸ் 8 எனும் பொழுது 116. R3க்கு வரும் 4 R3, 4 பெருக்கல் 9 மைனஸ் 9 பெருக்கல் 36 எனும் பொழுது மதிப்பு 0. அடுத்தடுத்த எண்கள் 4 பெருக்கல் 3 மைனஸ் 9 பெருக்கல் மைனஸ் 2 எனும் பொழுது 12, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 12 ப்ளஸ் 18 எனும் பொழுது மதிப்பு 30. அடுத்து 4 பெருக்கல் R3யில் 1ன்னு இருக்குது, மைனஸ் 9 பெருக்கல் R2வில் 1ன்னு இருக்குது. 4 மைனஸ் 9 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 5. 4 பெருக்கல் 8 மைனஸ் 9 பெருக்கல் R1ல் இருக்கக்கூடிய எண் மைனஸ் 12, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 108, 4 8 4 32, 32 ப்ளஸ் 108 எனும் பொழுது மதிப்பு 140. அடுத்த மதிப்பு 140. இனி நாம் 0 பண்ண வேண்டியது R3யில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பு 30. அதற்கு முன்னதாக செய்யக்கூடிய நிபந்தனை என்ன அப்படின்னா R2வில் இருக்கக்கூடிய 3 உறுப்புகளுமே 4ஆல் வகுபடும், R3யில் இருக்கக்கூடிய 3 உறுப்புகளுமே 5ஆல் வகுபடும். அப்படிங்கிறதுனால அந்த இரண்டு நிறைகளையும் நம்ம வகுத்துக்கலாம். R1ல் எந்த ஒரு மாற்றமும் செய்யலை, R1 அப்படியே எழுதிக்கலாம் மைனஸ் 12. R2வில் செய்யக்கூடிய நிபந்தனை என்னென்னா R2 gives R2 divided by 4. R3 5ஆல் வகுக்கிறோம், R3 divided by 5. 12 by 4, 3 முன்னாங்கு 12, ரெண்டாங்கு 8 மைனஸ் 2. 116 4ஆல் வகுக்கிறோம்னா ரெண்டாங்கு 8, 11 மைனஸ் 8ங்கிறப்ப மதிப்பு 3, 36, 9 நாங்கு 36, 6 5 30, ஓரஞ்சு 5 மைனஸ் 1, 140இல் ரெண்டாங்கு ரெண்டஞ்சு 10, மீதி 4 40இல் 8. இப்போ நாம் 0 பண்ணக்கூடியது R3யில் இரண்டாவது உறுப்பு 6ங்கிற எண்ணெய். R2வை பயன்படுத்தி தான் 0 பண்ணணும். R2வில் 3 இருக்குது, 3 ரெண்டால் பெருக்கினா 6ன்னு ஆகும். ஒரே குறியாக இருக்கிறதுனால ரெண்டையும் கழிச்சுக்கலாம். 6 மைனஸ் 6 எனும் பொழுது 0 ஆயிடும். முதல் மற்றும் இரண்டாவது நிறைகளில் மாற்றம் இல்லாததுனால அந்த இரண்டு நிறைகளையும் அப்படியே எழுதிடுறோம். மைனஸ் 12. R3யில் தான் சேஞ்சஸ் கொடுக்குறோம். R2லையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, 29. R3 அப்படியே எழுதிடுறோம். R2வை ரெண்டால் பெருக்கிறோம், மைனஸ் 2 R2. So 0, 6 minus 6 0 ஆயிடும். அடுத்தடுத்த எண்களுக்கு கணக்கிடுறப்ப R3 minus 1 minus 2 பெருக்கல் R2 minus 2 minus into minus plus 4 minus 1 எனும் பொழுது மதிப்பு 3. அடுத்தது 28, R3யில் 28 மைனஸ் 2 பெருக்கல் R2வில் 29, 58 மைனஸ் 58 ப்ளஸ் 28 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 30. இங்கே பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை 0 பண்ணியாச்சு. கடைசி அணியானது ஏறுபடி வடிவில், கடைசி சமான அணியானது ஏறுபடி வடிவில் உள்ளதால் இதில் இருந்து சமன்பாடுகள் எழுதிக்கலாம். முதல் சமன்பாட்டில் ஏ என்ற மாறியின் கெழுவானது 4ன்னு இருக்குது. அப்போ 4a minus பியின் கெழுவானது -2, -2b plus சியின் கெழு 1, சி ஈக்குவல் டு வலது பக்கம் -2. ஏற்கனவே 3 சமன்பாடுகள் கொடுத்துருக்கிறதுனால இதை சமன்பாடு 4ன்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது நிறையில எக்ஸின், அதாவது முதல் மாறி ஏ என்ற மாறியின் கெழுவானது 0வாக இருக்குது. பி என்ற மாறியின் கெழு 3b minus 2c equal to 29. இது சமன்பாடு 5. மூன்றாவது நிறையில் ஏ மற்றும் பியின் கெழுக்கள் பூஜ்ஜியமாக இருக்குது. 3c equal to -30ன்னு கொடுக்கலாம். இது சமன்பாடு 6ன்னு எடுக்கலாம். சி ஈக்குவல் டு -30 பெருக்கல்ல இருக்கக்கூடிய 3 வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆயிடும். ஒரு 3 3 பைத் 3 30. சியின் மதிப்பானது -10. சியின் மதிப்பை ஐந்தாவது சமன்பாட்டில் கொடுத்துட்டோம்னா 3b minus 2c 2 பெருக்கல் -10 equal to 29. 3b minus into minus plus 2 10 20 equal to 29. 3b equal to 29 plus 20 வலது பக்கம் போகிறப்ப -20ன்னு ஆகும். 3b equal to 29 minus 20 எனும் பொழுது மதிப்பு 9. பி ஈக்குவல் டு 9/3, ஓர் 3 3 3 9. பி என்ற மாறியின் மதிப்பானது 3 ஆகும். அடுத்து சியின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். நான்காவது சமன்பாட்டில் பி மற்றும் சியின் மதிப்புகளை பிரதியிடலாம். பி ஈக்குவல் டு 3, சி equal to -10 என நான்கில் பிரதியிட நான்காவது சமன்பாடு 4a minus 2b, பிக்கு 3 ப்ளஸ் சிக்கு பதிலாக -10 ஈக்குவல் டு வலது பக்கம் -12. 4a minus 6 plus into minus -10 equal to -12. 4a equal to -16 -12. -16 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 16ன்னு ஆகும். 4a equal to 4, A equal to 4/4, ஓர் நான்கு நான்கு. இப்போ ஏயின் மதிப்பானது 1. இதை சமன்பாட்டில் பிரதியிடுவோம். பாதையின் சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப y equal to ax square plus bx plus c என்பது பாதையின் சமன்பாடு. ஒய் ஈக்குவல் டு ஏயின் மதிப்பு 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பியின் மதிப்பானது 3 எக்ஸு ப்ளஸ் சியின் மதிப்பானது -10. தேர்ஃபோர் பாதையின் சமன்பாடு y equal to x square plus 3x plus into minus -10. புள்ளி 7, 60ங்கிற புள்ளியை சமன்பாட்டில் பிரதியிடுவோம். அந்த புள்ளியானது சமன்பாட்டை சமன் செய்தது அப்படின்னா சிறுவனானவன் நண்பனை சந்திப்பான்னு சொல்லிடலாம். பி ஆஃப் 7, 60 என்ற புள்ளியை பாதையின் சமன்பாட்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு. வலது பக்கம் ஒய்யின் இடது பக்கம் ஒய்யின் மதிப்பானது 60 ஈக்குவல் டு எக்ஸுக்கு 7, 7 ஸ்கொயர் ப்ளஸ் 3 பெருக்கல் 7 மைனஸ் 10. 60 ஈக்குவல் டு 7 49 ப்ளஸ் மூவேழு 21 மைனஸ் 10. 49 21 கூட்டுறப்ப 70 மைனஸ் 10 எனும் பொழுது 60. 60 ஈக்குவல் டு 60. இரண்டு மதிப்புகளும் சமமாக உள்ளது என்பதால் தேர்ஃபோர் பி ஆஃப் 7, 60 என்ற புள்ளி தரப்பட்ட சமன்பாட்டை நிறைவு செய்வதால் அச்சிறுவன் நண்பனை சந்திப்பான் அப்படின்னு தீர்வு சொல்லிடலாம். Thank you.